ரகசியத்தை, இதுவரைக்கும் நான் யாரிடத்திலுமே பகிர்ந்து கொள்ளாத ஒரு ரகசியத்தை ஆஹா கவிதை என்கின்ற தலைப்பில் பேசுவதன் மூலமாக கடத்த போகிறேன். நான் வந்து போவதற்கான நேரத்திற்குத்தான் என் ஊதியமே தவிர என் புத்திக்கு ஊதியம் இல்லை. யாரால் புத்திக்கு ஊதியம் தந்துவிட முடியும்? அதனால் தான் என் சங்கத்தமிழ் சொல்லுகிறது, உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. படிச்சுக்கோ. இதனால எனக்கு என்ன பலன்னு தெரியாம என்ன வந்துட போகுது அப்படின்னு கோபப்படாம படிச்சுக்கோ. கற்றுக் கொடுக்கின்றவர்கள் கஷ்டத்தில் இருந்தால் அந்த கஷ்டத்தை நீக்கி அவரிடமிருந்து ஏதேனும் கற்றுக்கொள். நீ கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை அவர்களுக்கு கொடுத்தேனும் நீ கற்றுக்கொள் என்கிறது சங்கத்தமிழ். எந்த ஒரு சிந்தனையையும் காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது என்றவுடன் ஆஹா என்ற ஒரு ஒலி எழுந்தது எனக்குள். எப்பொழுதும் அபரிமிதமான அதிசயமான இதற்கு முன்னால் நான் கண்டிராத புதிய ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளிருந்து வெடித்து கிளம்புகிற ஒரு உணர்ச்சியைத்தான் நான் ஆஹா என்கின்ற சொல்லின் மூலமாக சொல்ல முயற்சிக்கிறேன். அது தமிழா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஹா அப்படிங்கிறது எந்த மொழியா இருந்தா என்ன, பலே அப்படிங்கிறது எந்த மொழியா இருந்தா என்ன, சபாஷ் அப்படிங்கிறது எந்த மொழியா இருந்தா என்ன. நான் எனக்குள் வியந்த விஷயங்களை சொல்ல போகிறேன். என்னை எது கவர்கிறது, எப்படி ஒன்றை ரசிப்பது, எதற்கு பின்னால் எதை பார்ப்பது. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, நான் சமீபத்தில் ஒரு பீகார் பழங்குடியினருடைய ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். பீகார் பழங்குடியினருடைய செய்திகளை போட்ட ஒரு புத்தகம், பழைய புத்தகம். அந்த புத்தகத்திற்குள் ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தி இப்படி சொல்கிறது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அந்த செய்தியை நான் சொல்றதுக்கு எப்படி நீங்க புரிஞ்சுக்க போகிறீங்கன்னு தெரியல. ஆ அப்படிம்பீங்க. நீங்க எந்த இடத்துல ஆ அப்படிங்கிறீங்களோ அது கவிதை. அது எதுவா இருந்தாலும் ஒரு ரசம் சாதத்தை ஒரு வாய் போட்டு ஆ அப்படின்னா அது கவிதை தான். ஒரு குழந்தை சிரிக்கிறது அப்படி பார்த்துட்டீங்க, கவிதை. ஒரு பூ மலர்கிறது பார்த்து கண்கள் விழித்தீர்கள் என்றால் கவிதை அங்கே நிகழ்கிறது. கடவுள் போல் கவிதை நிகழும். அதை வாசித்த பொழுது எனக்குள் ஒன்று நிகழ்ந்தது. என்ன தெரியுமா? ஒரு பழங்குடி பெரியவர் பஞ்சாயத்துல உட்கார்ந்திருக்கார். அவர் யாருன்னா, அவர் ஒரு புறா. சரியா? அவர் ஒரு புறா. புறா உட்கார்ந்துகிட்டு எல்லா புறாக்களையும் பார்த்து, அம்மா புறாக்கள்லாம் கை தூக்குங்க அப்படின்னு உடனே எல்லாரும் கை தூக்குதுங்க. உங்க குஞ்சு புறாக்களை தயார் பண்ணிட்டீங்களா? அதுல 4-5 கையை கீழே போடுறது, 2-3 கை தூக்குது. உன் குஞ்சு புறாக்களை நீ பறக்க விட்டு விட்டாயா? ஆம், விட்டு விட்டேன். என்ன சொல்லி தந்தாய்? நீங்கள் என்ன சொல்லி தருகிறீர்களோ அதை நான் சொல்லி தந்தேன். ஓ, என்ன சொல்லி தந்தாய் சொல். ஜாகிரதையாக இருக்க கற்றுக் கொடுத்தேன். இன்னி வரைக்கும் நம்ம வந்து 2 பேரை மறக்கவே மாட்டோம். ஒண்ணு கடிகாரம் பார்த்து கத்துக் கொடுத்தவங்க, 2 சைக்கிள் ஓட்ட கத்துக் கொடுத்தவங்க. 2 பேரையும் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. 60 70 வயசு 80 வயசு ஆனாலும் ஞாபகம் இருக்கும். யார் உங்களுக்கு கடிகாரம் பார்க்க கத்துக் கொடுத்தது, யார் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்துக் கொடுத்தது.
அந்த பழங்குடி புறா கேட்கிறது, தலைவர் புறா கேட்கிறது, உன்னுடைய குஞ்சு புறாவுக்கு, இளைய புறாவுக்கு என்ன சொல்லி தந்தாய்? ஜாகிரதையாக இருக்க சொல்லி தந்தேன். யாரிடம்? வேட்டைக்காரனிடம். வேட்டைக்காரனிடம் ஜாகிரதையாக இரு என்று சொல்லிக் கொடுத்தேன். ஓ, எந்த வேட்டைக்காரனிடம்? நுட்பமான கேள்வி. அம்பை சரியாக வில்லிலே பூட்டி குறி பார்க்க தெரிந்த வேட்டைக்காரனிடம். அத்தனை பேரும் கை தட்டுறாங்க. சூப்பர் அம்மா, நீ உன் குழந்தைக்கு பாடம் சொல்லி தந்ததில் தோற்று போனாய் என்று சொல்லுகிறது தலைமை புறா. என்ன தவறு? குழந்தைகளுக்கு குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு தெரியும். அது ஒரு இன்பான் குவாலிட்டி. நம்ம கத்துக் கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? வில்லிலே நான் பூட்டிய குறி வைக்க தெரியாத வேட்டைக்காரனிடம் நாம் பத்திரமாக இருக்க வேண்டும். அவன் யாருக்கோ குறி வைக்கிறான்ட்டு நீ உட்கார்ந்துகிட்டு இருப்ப, அது உன் மேல பட்டுடும். ஆஹா, என்னமோ ஒண்ணு சொல்லிட்டானே இவன். உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், மன வெளிச்சமா சொல்றேன், நம்ம புள்ள நம்ம பேச்ச கேட்காதுமா. இங்க யாராவது இருக்கிறீங்களா என் புள்ளைய என் பேச்ச கேக்குது அப்படின்னு கை தூக்குறவங்க யாராவது? உடனே பக்கத்துல அவங்க அம்மா கைய கீழே போடு, எனக்கு தெரியாதா? ஏன் தெரியுமா அந்த அம்மா அப்படி சொல்லிச்சு? நாம கேட்டோமா நம்ம புள்ள கேட்கறதுக்கு? ஆனா ஒன்று சொல்லுகிறேன், நான் டீச்சர், நான் ஒரு தாய். நம்ம புள்ள நம்ம பேசுறது கேட்காது, அது ஒரு இன்பில்ட் குவாலிட்டி. நான் ஊருக்கே சொல்வேங்க, என் புள்ள என் பேச்சு கேட்க, அம்மா ப்ளீஸ் பிஹேவ் லைக் my அம்மா. அம்மா எப்ப பார்த்தாலும் மைக்க பிடிக்காதம்மா அம்மா. ஆனாலும் நான் நல்லது சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அவனுக்கு. நீங்களும் நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு முன்னால் உங்கள் குழந்தை உங்கள் பேச்சை கேட்காது, இருந்தாலும் நல்லதை சொல்லிக் கொண்டிருங்கள். ஏனென்றால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் வேறு ஏதேனும் சவால்களை போடுகின்ற பொழுது அந்த சவால்களை அவர்கள் நேர்த்தியாக சந்திப்பதற்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கின்ற அறம் அவர்களுக்கு அங்கே பயன்படும் என்பதற்காக சொல்லுகிறேன். உங்கள் முன்னால் அவர்கள் நிகழ்த்தி காட்டவில்லை என்றாலும் சொல்லிக்கொண்டே இருங்கள். நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருப்போம். நமக்கு பல விஷயங்கள் தெரியறதே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லவா, கவிதையும் ஜோக்கும் புரிஞ்சாந்தா சார் கை தட்டுவோம். இப்ப எனக்கு முன்னால ஒருத்தர் உட்காந்துட்டு நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாரு ஃபுல்லா நான் பேசுறது. ஆனா எனக்கு உங்க மேல பிரச்சனையே கிடையாது சார். உங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருக்குது ஒண்ணு, அது நீங்க என்ன எழுதுறீங்கிறதே பார்த்துட்டு இருக்குது, என் பேச்ச கேட்கவே இல்லை. அதான் என் கிளாஸ்ல நான் 25 வருஷம் ஆச்சு நான் காலேஜ்ல ப்ரொஃபஸர் ஆகி, நான் வெள்ளி விழா நாயகி டீச்சரா. இது வரைக்கும் என் கிளாஸ்ல ஒரு புள்ள கூட ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயில் ஆக விட்டதில்லை. பக்கத்துல பார்த்துட்டு இருந்தா புடிச்சிருவேன். யோ அவர் இல்லையா டீச்சர், நாயா டீச்சர், அவர் எழுதுறது தப்பா இருக்கலாம், என் பேச்ச கேளு. அதான் வேட்டை தெரியாத பூனைக்குட்டி. வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். கற்றுக் கொடுக்கின்ற அந்த வினாடியில் நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால், அந்த விஷயம் நமக்கு புரியவில்லை என்றால், you cannot step the river twice. உங்கள் காலை தொடுகின்ற தண்ணீரை மறுபடியும் உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் உங்கள் காலை தொட்டு விட செய்ய முடியாது. கடந்து போனது கடந்து போனதுதான். இந்த வினாடியில் கற்றுக்கொள்ளுங்கள். எதை கற்றுக்கொள்வது, எப்படி கற்றுக்கொள்வது? நாம் பல நேரங்களில், நான் இப்படி சொல்றேனே, நம்மில் பல பேர், பெர்னாட் ஷா சொல்றான், நம்மில் பல பேர் 40 வயதிலேயே செத்து போகிறோமா சார்? ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? நம்மில் பல பேர் 40 வயதிலே செத்து போகிறோம், புதைப்பதற்குத்தான் 60-70 ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன. கடைசி வரைக்கும் யார் ஒருவர் உயிர்ப்போடு இருக்கிறார்களோ, யார் ஒருவர் கற்றுக்கொண்டே இருக்கிறார்களோ, யார் ஒருவர் விழிப்போடு இருக்கிறார்களோ, அவர்களுக்குள் கவிதை நிகழ்கிறது. அப்படி சொல்றேங்க, உங்களுக்கு புரிவதற்காக சொல்லுகிறேன். என் அத்தனை மொழி திறமையையும் கொண்டு வந்து நான் சொல்லுகிறேன். எப்படி ஒன்றை புரிந்து கொள்வது, ஒரு கவிதையை, ஒரு ஜோக்கை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆபாசமாக ஒரு ஜோக் அடிக்கப்படுது, சிரிக்கவே கூடாதுங்க அந்த ஆபாச ஜோக்குக்கு. தனி மனிதன் குற்றம் செய்யலாம், அதை கண்டிக்கக்கூடிய சமூகம் தான் நல்ல தலைமுறையை உருவாக்கும். அதற்கு பின்னால் கைத்தட்டுகின்ற சமூகம் மிகப்பெரிய பேரிழிவை சந்திக்கும். தவறுகள் இருந்தால் சிரிக்க அவசியம் கிடையாது. எங்கே தவறு நடந்தாலும் நீங்கள் பகிஷ்கரியுங்கள், நீங்கள் புறக்கணியுங்கள். எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான்னா நீங்க சிரிக்கிறீங்க. அது நமக்கு அம்மாக்கு நடந்தா சிரிப்போமா? இல்ல நம்ம மனைவிக்கு நடந்தா சிரிப்போமா? கோர்ட்டுக்கு போக மாட்டோம், கேஸ்க்கு போலீஸ் ஸ்டேஷன் போக மாட்டோம். ஜோக்ல மட்டும் எப்படி சிரிக்கிறீங்க? எதற்கு சிரிப்பது, எதற்கு சிரிக்க கூடாது, எதற்கு சிந்திப்பது, எதை பற்றி சிந்திக்க அவசியம் இல்லை என்று தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்குள் ஒரு கவிதை நிகழ வேண்டும். கவிதை என்றால் என்ன என்பது உங்களுக்கு புரிய வேண்டும். இன்னைக்கு மிக முக்கியமான நாள், ஒர்க்கிங் டே. நான் ஒசூர் நகரத்தை பார்க்கிறேன். நம்முடைய மண்டல தலைவர், இந்த உலகத்தில் எத்தனையோ பட்டங்கள் எனக்கு கிடைத்திருக்கு. ஆனா எல்லா பட்டங்களை விட எனக்கு ரொம்ப பிடித்தமான பட்டம் என்ன தெரியுமா? எந்த ஊருக்கு நான் வந்திருக்கிறேனோ அந்த ஊர் பேரு சொல்லி, நீ எங்க வீட்டு புள்ளமா, நீ ஒசூர் சுல்தானா சொன்னார்ல, அது கவிதை, அது கவிதை. எனக்குள் அது நிகழ்கிறது. உங்கள் அத்தனை பேரையும் என்னுடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியாக நான் அணைத்துக் கொள்கிறேன். பாருங்க, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் எல்லாருக்கும் சொல்றேன், சின்ன பிள்ளைகள் எல்லாரும் ரொம்ப கவனமா கேளுங்க. ஒரு ரீல்ஸ் ஒண்ணு பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒரு 20 மினிட்ஸ் பார்ப்பேன் ஒரு நாளைக்கு. இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்கு நாட்டுல என்ன சமூக கேடுகள் நடந்துட்டு எல்லாம் தெரியுது இல்ல. பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ரீல் வந்தது. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பட் அது ரொம்ப உண்மையான விஷயம். ஒரு அம்மா சூடா ஒரு பாத்திரத்தை இப்படி பிடிச்சிருக்கு. பாப்பா இதை புடி அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தை வந்து இப்படி பிடிக்குது. இல்ல சூடு, இப்படி புடி, மறுபடியும் இப்படி புடி.
Hold is like that அப்படின்னு சத்தம் போடுது. மறுபடியும் இப்படி பண்ணு. அந்த அம்மா 4 கெட்ட வார்த்தை சொல்லிச்சு. அறிவில்ல, நீ என்ன மனுஷ ஜென்மமா என்ன, எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கிற, அங்க பிடிச்சா கை வெந்துரும்னு, இங்க புடின்னு சொல்றேன் விளங்கல அப்படின்னு உடனே அது அங்க பிடிக்குது. ஃபர்ஸ்ட் சொன்னா ஏன் விளங்கல உனக்கு, ஏன் விளங்கல தெரியுமா? ரகசியத்தை இன்னைக்கு சொல்றேன். வேகமான காட்சிகளை பார்த்து பார்த்து பழகுகின்றவர்களுக்கு முன்னால் பேசுகின்ற ஒலி அவ்வளவு சீக்கிரமாக போய் மூளையை தொடாது, அப்படியே மந்தமா இருக்கும். எங்க அம்மாட்ட சொன்னனா, எங்க அம்மா காயல் பண்ணத்துக்காரங்க சூப்பரா ஒரு விஷயம் சொன்ன, ஐயா இது இப்பதான் உனக்கு தெரியுமா? எங்க சின்ன வயசுல சொல்லுவாங்க, ஒரு மருமக இருந்தாலாம், அவ டெய்லி வீடு பெருக்கிறதுக்கு முன்னால போய் மாமியார் கிட்ட நிப்பாளாம், குடுக்கறதுக்கு குடுங்க மாமி நான் பெருக்கணும் அப்படிம்பாளாம். என்னம்மா அர்த்தம்? என்ன உனக்கும் புரியலையா? அது பெருக்கும் போது எப்ப பார்த்தாலும் தப்பு பண்ணுமா, மூளை முடுக்கெல்லாம் பெருக்காதான். அறிவில்ல உனக்கு, நல்ல வீட்டுல இருந்து தானே வந்த, ஒரு தெரு பெருக்க தெரியல, ஒரு வீடு பெருக்க தெரியல, ஒரு முட்டு மூலையில இருக்கக்கூடிய அழுக்கே இருக்க தெரியல, நீ மனுஷ ஜென்மமா என்னன்னு திட்டணும். அப்பதான் அந்த தொடப்பத்தை எடுத்து பெருக்கும். குடுக்கறது குடுங்க மாமி, வீடு பெருக்கணும்னு. திட்டுனா தான், சத்தம் போட்டாதான் உனக்கு புரியணுமா? மெலிதா சொன்னா புரியாதா? மெலிதாக சொன்னால் எப்பொழுது புரிந்து விடுகிறதோ அப்பொழுது உங்களுக்குள் ஒரு கவிதை நிகழ்கிறது. நீங்களே இந்த சமூகத்திற்கு ஒரு கவிதையாக உங்களை வெளிப்படுத்துகிறீர்கள். அதனால் தான் இந்த புத்தக கண்காட்சி மந்தமான நிலையிலிருந்து நம்மளை ஆக்டிவேட் பண்றதுக்கான விஷயம். இன்றைக்கு நான் காலையில் 6 மணி நேர பயணம், மாலை இரவு 6 மணி நேர பயணம். என் கையில் நான் எடுத்துக்கொண்டு வந்த புத்தகங்களை நான் போவதற்குள் நான் சார்கிட்ட வந்து காட்டுறேன். 8 புத்தகங்களை கொண்டு வந்த, 8 புத்தகமா படிக்க முடியும்? 8 புத்தகங்களை கையில் வைத்திருப்பேன். ஒரு பேக், தனியான ஒரு பேக். நான் கார்ல இருந்து இறங்கும் போது யார் என்ன பார்த்தாங்கன்னு தெரியல, 2 பேக், அதுல ஒரு ஹேண்ட் பேக், ஒன்னு வந்து புத்தக பேக். பேசுவதற்காக படித்த காலங்கள் எல்லாம் போயிடுச்சு. பேசுவதற்கு என்னை தகுதியுடையவர்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் இல்லையா? உங்கள் நம்பிக்கை வீண் போய்விடக்கூடாது என்பதற்காக நான் படித்துக் கொண்டே இருக்கிறேன், படிச்சுக்கிட்டே இருக்கேன். எதிலிருந்து தப்பிக்கிறோம் நாம்? யாரிடமிருந்து தப்பிக்கிறோம் நாம்? ஏன் ஒரு கவிதை போல, ஒரு சுத்தமாக ஒரு குழந்தை போல, ஒரு கடவுளின் படைப்பு எவ்வளவு பியூர், அந்த பியூரஸ்ட் குவாலிட்டியோட நம்மளால இருக்க முடியல? சொற்களை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய பயிற்சி குறைந்திருக்கிறது. நாகரீகம் என்ன தெரியுமா? உலகத்தில் மனிதனுடைய நாகரிகம் பாஷை, பாஷையின் நாகரிகம் கவிதை என்று சொன்னார் தீபம் பார்த்தசாரதி. சொல் என்னுடையது, பொருள் உன்னுடையது, அதற்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று சொன்னார் ஓஷோ. சொல், சொல்லுக்குள் அடங்கி இருக்கக்கூடிய சூத்திரம் சூட்சுமம் கவிதைக்குள் இயங்குகிறது. அதை எப்படி கண்டுபிடிப்பது? நான் உங்களுக்கு ஒரு கதவை திறந்து விட்டு போகிறேன். ஒன்று அப்படி என்று நீங்கள் ரசிப்பதற்கு உங்கள் மனநிலையை சுண்டிவிட்டு போகிறேன். நான் அப்புறம் அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படியா? இந்த ஆச்சரியமே இல்லாம போயிடுச்சு இன்னைக்கு சமூகத்துக்கு. குழந்தைக்கு ஏதாவது ஆச்சரியப்படுத்திருங்களா பாப்போம். ஒரு கிளிப்பு வாங்கி கொடுத்தாரு எங்க அப்பாங்கிறதுனால சார். எப்ப ரம்ஜான் வரும்னு காத்திருந்திருக்கிறேன் நான். பல் தேய்க்கிறதுக்கு பிரஷ் வாங்கி கொடுத்துட்டாங்க. எப்போ விடியோன்ட்டு தலையணையில வச்சு தூங்கி இருக்கிற, நைட்லயும் தேய்க்கலாம்னு தெரியாது. எவ்வளவு ஒரு இன்னசென்ட்டா இருந்திருக்கிறோம் நாம. திரும்பி பார்த்தால் அரிமா நோக்கு போல் கிடக்கிறது அவ்வளவு பெரிய பாதை. நான் பிரான்ஸ்